சுபி, எல்லா பொம்மைக்கும் முத்தம் கொடுக்குது சுபி இந்த பொண்ணு. சுபி, ஐயோ, இப்போ வாங்கிட்டு வந்த பொம்மைக்கெல்லாம் முத்தம் கொடுக்குது சுபி. எல்லா பொம்மைக்கும் கொடுக்குது. தியா பிடிக்குமா பொம்மை? எவ்வளோ பிடிக்கும்? பத்து பிடிக்குமா? டேய், இவ்வளோ பிடிக்குமா? இவ்வளோ பிடிக்குமா? பெருசாக பிடிக்குமா? பொம்மைய பொம்மை சாப்பிட்டியான்னு கேளு. பொம்மை சாப்பிட்டியா? சியா. ம் ம் நீ சாப்பிட்டியா? உனக்கு எந்த பொம்மை பிடிச்சிக்குது? அது பிடிச்சிக்குதா? ரொம்ப பிடிக்குமா? சரிம்மா. சின்ன பொம்மை? ஏய், எல்லாம் பொம்மை பிடிச்சிக்குதுடா இந்த பொண்ணுக்கு.
எல்லா மம்மியும் முட்டை பிடிக்கும்.
ஆ சரி.